வாகித்தையா, உங்களுடைய அந்த நேரத்திற்கு, அந்த வாக்குக்கு, வார்த்தைக்கு தலை வணங்குகிறேன். உங்களை போல் அந்த சிந்தையில் இருப்பவர்கள் தான், அதை செயல்படுத்துவதால் தான் இன்னமும் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பண்பாளர்களால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் பண்பாளர்கள் நிறைந்த உலகாக மாற வேண்டும், பொதுமையிலேயே இருக்க வேண்டும், பிறர்க்கான ஒரு வாழ்க்கையாக அமைக்க வேண்டும். உங்களை இந்த நிகழ்ச்சியில் பெற்றது பெரும் மகிழ்ச்சி ஐயா, நன்றி. பத்மினி பாலாம்மா அவர்களே, மன்னிக்கணும், ஒரு ஐந்து நிமிடங்கள் தாமதமாகிவிட்டது. ஏன்னா நீங்க பேச போறது சமாதான சான்றோர்கள். பத்மினி அம்மா, எல்லாருமே ஒரு ஒரு வாழ்க்கைக்கான வாக்கியம் இருக்கும். இப்ப எல்லாருக்கும் என்ன பண்றோம், இதற்காக வாழ்கிறேன், இதற்காக வாழ்கிறேன் அப்படி ஒரு வாக்கியம் இருக்கும். அவருடைய வாழ்வியல் வாக்கியம் என்னன்னா, தமிழால் இணைவோம், அறிவால் உயர்வோம். அவங்க வாழ்ற வாழ்க்கையே இந்த நோக்கத்திற்கு தான். தமிழால் இணைய வேண்டும், அறிவால் உயர வேண்டும் என்ற நிலைப்பாடுல அதையே வாக்காக வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கவிஞர், எழுத்தாளர், சொற்பொழிவாளர், ஆய்வறிஞர், சமூக நோக்கர் என பல்வேறு பன்முகத்தில் பல களங்களில் இயந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரும் ஒரு செயல் வீரர், உலக தமிழ் ஆராய்ச்சியாளராக விளங்கி கொண்டிருக்கிறார். பெரிய குளத்திலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். நல்ல ஒரு சொற்பொழிவாளர், பொதுமையில் இயங்கக்கூடியவர், மெய்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அம்மா, உங்களுடைய பொன்னான நேரத்திற்கு நன்றி. சிறப்பு தலைப்பு. எனக்கு என்னன்னா, அந்த தலைப்பு சார்ந்து இருக்கிறது தெரியல, உரையாளர்கள் தொடர்ச்சியாக ஒரு சாப்டர், ஒரு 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 நாவலுடைய அடுத்தடுத்த சாப்டர் மாறி, பகுதி மாறி இந்த நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்து உரையாளர்களுக்கும் சிறப்பு நன்றி. அம்மா, உலக சமாதான சான்றோர்கள் ஒரு பார்வை, சான்றோர்களை உங்கள் மூலமாக பார்க்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். இது உங்களுடைய நேரம், தொடர்க.
வணக்கம்.
வணக்கம்மா, கேட்கிறேம்மா.
பூமி பந்தில் தொடக்க காலத்தில் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்த மனிதன் இயற்கையினால் ஏற்பட்ட இடையூறுகளுக்கு அஞ்சினான். இயற்கையோடு போராடி வென்றான். அதற்கு பிந்தைய காலத்தில் விலங்குகளோடு விலங்குகளாக வாழ்ந்த மனிதன் விலங்குகளின் கொடூர தாக்குதலுக்கு அஞ்சினான். விலங்குகளை போரிட்டு வென்றான். இப்படி இயற்கைக்கு அஞ்சிய மனிதன் இயற்கையை வென்றதை போலவும் விலங்குகளை வென்றதை போலவும் தற்போது மனிதன் மனிதனை வெல்ல துடிக்கின்றான். மனிதன் மனிதனை வெல்ல துடிக்கின்றான். காரணம், மனிதனை மனிதனே கண்டும் அஞ்சுகின்ற அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் போரில்லாத உலகம் தேவைப்படுகிறது, அச்சமில்லாத வாழ்வு தேவைப்படுகிறது. அப்படி போரில்லாத அச்சமில்லாத உலகத்தை நாம் பெற இந்த போரையும் அச்சத்தையும் ஒழித்து மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு பல்வேறு சான்றோர் பெருமக்கள் அறவுரைகளை நமக்கு வழங்கி சென்றிருக்கிறார்கள். போரில்லாத உலகம் காண போரை தவிர்க்க சொன்ன சான்றோர் பெருமக்கள் சிலரை இந்நாளில் உலக சமாதான சான்றோர் என்னும் இவ்வுரையின் வழியாக குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் சான்றோர் பலரையும் பேச காலம் இடம் கொடாது. குறித்த காலத்தில் சிலரை பற்றியாவது குறிப்பிட வேண்டும் என்கிற அவாவில் இந்த உலக சமாதான சான்றோர் என்னும் பெருங்கடலை ஒரு சிறுதுளியாக மாற்றி உங்களின் முன் தர முயல்கிறேன். இச்சிறுதுளி தேன் துளியாக இருக்கும் பட்சத்தில் நான் அகமகிழ்வேன். இப்படி ஒரு அருமையான நிகழ்வை பன்னாட்டு கருத்தரங்கத்தை இரண்டு மாநாடுகளாக நடத்தி வெற்றி கண்டு கொண்டிருக்கும் இந்த talkathon அமைப்பு, இதன் ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் திருமலைவாசன் அவர்களுக்கும் இதில் கலந்து கொண்டிருக்கும் அத்துணை அறிஞர் பெருமக்களுக்கும் என் வாழ்த்து பூக்களையும் வணக்கத்தையும் தூவிக்கொண்டு இதோ உங்களின் முன் சில மணித்துளிகள். சமாதான சான்றோர். யார் உலகத்துல சமாதான சான்றோர் என்ற கேள்வியே ஆச்சரியக்குறியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலக தமிழ் சான்றோர், உலக சமாதான சான்றோர் நம்மிடையே இருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று புறநானூற்று பாடல் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது பாடலை தந்து உலக அமைதிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஐநா சபையின் வாசகம் பொறிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. நம்முடைய அப்படிப்பட்ட தமிழன், அப்படிப்பட்ட உலக தமிழ் சான்றோன் நமது மண்ணினன் என்பது தமிழராகிய நாம் இங்கு பெருமை கொள்ளத்தக்கது. அப்படிப்பட்ட அந்த உலக தமிழனின் கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் ஒரே வரியில, யாதும் ஊரே யாவரும் கேளு. இவ்வுலகில் உள்ள ஊர்கள் எல்லாம் எனது ஊர், உலகில் உள்ள நாடுகள் எல்லாம் எனது நாடு, அதில் வசிக்கும் மக்கள் எல்லாம் எனது உறவினர். முடிஞ்சு போச்சு. இந்த போருக்கான தேவையே இல்லை, இந்த நாடு பிடிக்கும் ஆசையே கிடையாது. எல்லாரும் என்னுடைய இனம், எல்லாரும் இந்நாட்டு மக்கள்ங்கிற மாதிரி எல்லோரும் ஒரு இனம், எல்லாரும் இந்நாட்டு மக்கள், எல்லாருமே என்னுடைய உறவு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உலகிற்கு விதைத்தவன், தூவியவன் நமது கணியன் பூங்குன்றன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் சான்றோர்கள் நிறைய இருக்காங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட புறநானூற்றின் வழியவே இன்னொரு புலவர் இருக்கிறாரு. மிக சிறந்த ஒரு உலக சமாதான தூதுவன் சொல்லலாம். உலகிலேயே முதன் முதலில் போரை நிறுத்திய பெருமைக்குரியவன். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே புறநானூற்று குறிப்பிடும் பாடல், இரும்பனை வெண்தோடு மலைந்திய நல்லன், கருஞ்சினை வேம்பின் தெரியோ நல்லன், நின்ன கண்ணியும் ஆர்மிடைத்தன்றே, நின்னோடு பொறுவோன் கண்ணியும் ஆர்மிடைத்தன்றே, ஒருவீர் தோற்பினும் தோற்பது குடியே, ஒருவீர் தோற்பினும் தோற்பது குடியே, இருவீர் வேரல் இயற்கையும் அன்றே, அதனால் குடிப்பொருள் அன்றும் நும் செய்தி கொடுத்து. ஒரு குடியில் பிறந்த இரண்டு சகோதரர்கள் தங்களுக்குள் போரிட்டு கொள்வது மரபு அல்ல. அது உலக உலகிற்களிடையே என்ன சொல்லுது, ஒரு எள்ளி நகையாடும் ஒரு செய்தியை சொல்கிறது. அப்படி இப்படி எள்ளி நகையாடும் இடத்தில் நீங்கள் இருக்கலாமா என அந்த அரசர்களை, அந்த இருவருமே சோழர், சோழர் குடியில் பிறந்த நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி இருவரும் உடன் பிறந்த சகோதரர். அந்த ஆசை யாரை விட்டது? நாடு பிடிக்கும் அந்த ஆசையும் தன்னுடைய நாட்டை விரிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் அந்த ஆர்வமுமே இந்த உடன் பிறந்தவர்களை போருக்கு நிறுத்தியது. அதை தடுத்த பெருமை கோவிற்கிழாருக்கு சிறப்பு. சொல்றாரு, ஒரு அவன் உன் எதிரி கிடையாது, இரும்பனை வெண்தோடு, இரும்பனைய தோலைய உடைய என்ன வேப்பம்பூளைய அணிந்த யாரு? பாண்டியன் கிடையாது, அத்திப்பூ மாலை அணிந்த சேரன் கிடையாது. நீ சண்டை போட போறது உன்னுடன் பிறந்த உன் குடியில் பிறந்தவன். அப்ப நீங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தோத்தேனாலும் தோத்தது உன் குடி, சோழர் குடி தோத்துச்சுன்னே உலகம் சொல்லுமே தவிர நீ நலங்கிள்ளி ஜெயிச்சா நெடுங்கிள்ளி ஜெயிச்சான்னு சொல்லாது. இதை அப்படியே சொல்றாரு. இப்படி பேசி இருவரையும் சமாதானப்படுத்தி உலகிலேயே முதல் சமாதான தூதராக வரலாற்றில் புறநானூற்றில் இடம்பெற்ற நமது கோவூர் கிழாவரை இங்கு நினைவு கூர்வதில் பெருமை கொள்கிறேன். அதே போல அடுத்து வந்து பூங்குன்றனார், அவ்வ கோவூர் கிழாருக்கு அடுத்து ஔவையார். காலந்தோறும் ஔவையார் வாழ்ந்திருக்கிறாங்க. புராண காலத்திலிருந்து பின்னாடி ஆத்திச்சூடி எழுதிய அவை கிட்டத்தட்ட ஆறு ஔவையாருக்கு மேல. அதுல ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த ஔவையார் வந்து போரை நிறுத்துறதுல ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. அதியன் தன்னுடைய நண்பன் அதியனுக்காக பகைவரிடத்து சென்று அவனின் பெருமை பேசி அதை திறம்பட பேசி, அதுதான் முக்கியம், அவன் மனது ஏற்றுக்கொள்ளும்படி பேசி போரை நிறுத்திய சமாதான தூதுவராக சென்றிய ஔவையாரும் இங்கு குறிப்பிடத்தக்கவர். அதே மாதிரி புராண காலத்தில் தொன்மை செய்தியாக குறிப்பிடப்படும் அஹ் முருகப்பெருமான் நாரதருக்கு கிடைத்த பழத்தை அவருடைய தாய் தந்தை விநாயகருக்கு கொடுக்க கோபித்து கொண்டு மலையேறி நிற்கும் முருகப்பெருமானிடம் சென்று, முத்தமிழ் தலைவனே முருகப்பெருமானே, பழத்திற்காக நீ கோபித்து கொண்டு வரலாமா, பழமே நீ என்று சொல்லிதான் அந்த பழனி என்ற ஊர் உருவாகியதாக தொன்மம் புராண செய்தி. இது வரலாறாகவும் இருக்கும், இன்றும் பழனி என்றுதான் குறிப்பிடப்படுகிறது. இப்படி நாணப்பழமாக இருக்க வேண்டிய நீயே ஒரு பழத்திற்காக போராடலாமா என்று சொல்லி முருகனை தன் தாய் தந்தையுடன் சேர்த்து வைத்த பெருமை சமாதான தூதுவராக செயல்பட்ட சான்றோர் ஔவையார். அதே போல புறநானூற்றில் அதியனுக்கு பகைவருக்கும் நடக்க இருந்த போரை நிறுத்திய பெருமை அந்த ஔவையாரை சாரும். இப்படி காலந்தோறும் ஔவைங்கிற பெண் புலவர் போருக்காக, அமைதிக்காக, போரை நிறுத்துவதற்காக செயல்பட்ட விதம் இங்கு நோக்கத்தக்கது. இதே போல உலகத்திற்கே அறத்தை வழிகாட்டிய, உலகத்திற்கே உலகத்திற்கே அறம் வழிகாட்டிய நம்முடைய பெருந்தகை வள்ளுவ பெருமானை சொல்லாம எப்படி போறது? வள்ளுவ பெருமானது வந்த உற்ற நோக்கும் ஒரு துன்பத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி வேண்டும், அதோடு இல்லாம பிறருக்கு இன்னா செய்யாம இருக்க வேண்டும். இதை விட அந்த உலக அமைதிக்கு சொல்வதற்கு என்ன இருக்கிறது? இப்படி உலக சான்றோர்களின் வரிசையில் நம் வள்ளுவ பெருமானும் நிற்கிறார். அதற்கடுத்து தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, உலகம் உயிர் இன்புற்றிருக்க வேண்டியல் அல்லாமல் வேறென்று அறியேன் பராபரியமே என்று உலக உயிர்கள் இன்புற்றுதலையும் அதே போல கொல்லா நெறிய குவளைய நெறி என்பதையும் பின்பற்றி இந்த உலகத்தில் உள்ள அத்துணை பேர்களுக்கும் சமாதானத்தையும் அருளையும் அன்பையும் பொழிந்து கொண்டிருக்கும் இன்றளவுக்கும் வள்ளலாரை பின்ப பின்பற்றுவோர் உலகளவில் இருக்கின்றனர். அந்த உலக சமாதான சான்றோர்கள் வரிசையில் என் வள்ளலார் ஐயன் கூப்பிடுகிறேன். அப்ப ஐயன் வள்ளுவனாகட்டும், வள்ளலாராகட்டும், கணியன் பூங்குன்றனாகட்டும், இப்படி எண்ணற்ற தமிழ் சான்றோர்கள் உலகிற்கு அமைதியை சமாதானத்தை வித்திட்ட சான்றோர்களாக வரலாற்றில் நிலைத்து நிற்கின்றனர் என்றால் அது மிகையாகாது. இப்படி சங்க காலத்திலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு வந்து பல்வேறு வகையான சான்றோர் பெருமக்கள் இருக்கின்றனர். இதே இந்திய திருநாட்டுல இந்த மகாத்மான் ஒரு புண்ணியவான். பாரத திருநாடு பழம்பெரும் நாடு. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. இந்த அடிமைத்தனத்தை களைந்து எத்தனையோ போராட்டங்கள் நடந்தன. இதிலெல்லாம் கிடைக்காத வெற்றி, இதிலெல்லாம் கிடைக்காத விடுதலை எதில் கிடைத்தது என்றால் என் மகாத்மாவின் அறவழி போராட்டத்தில் கிடைத்தது. அந்த அறவழி போராட்டம் சத்தியத்தையும் உண்மையும் அறத்தையும் நேர்மையாக கொண்டது. அதனால்தான் நாமக்கல் கவிஞரால் இப்படி ஒரு பாடல் எழுத முடியுது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒரு வருகிறது. அது அமைதியவே புரட்சியாக செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் சூழலிலும் இருந்தார்கள். இந்த அறவழி போராட்டத்தின் மூலம் நமக்கு இந்த புண்ணிய பூமியாம் நம் பாரத திருநாட்டிற்கு சுதந்திரம் பெற்று தந்த காந்தி மகான் உலகச் சான்றோர்கள் வரிசையில் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். இந்த காந்தி மகானை பின்பற்றி பின்னாளில் நேரு, நெல்சன் மண்டேலா, அன்னை தெரசா என்று பல்வேறு சான்றோர் பெருமக்கள் வந்தாங்க. இருந்தாலும் இந்த காந்தியை விடுத்து நம்ம போகவே முடியாது. காந்தியினாலும் காந்திய கொள்கையினாலும் பின்பற்று எத்தனையோ பேர் அந்த அறவழியை தாங்கினார்கள், அந்த அறவழியை போற்றினார்கள். அறத்தை தாண்டி எதுவும் இல்லைங்கிற நிலை பாரதத்தின் வெற்றியின் மூலம் உலகிற்கே பறைசாற்றப்பட்டது.
காந்தி என்னும் அதிசயம். காந்தி இது வெறும் பெயர் அல்ல, அகிம்சை என்னும் தத்துவ விளக்கம். ஆயுதங்களை மரணிக்க செய்த அளப்பரிய பேராயுதம். அன்பின் பெருமையை அகிலத்திற்கு உணர்த்திய பண்பின் பிறப்பிடம். எதிரிகள் பலரும் இன்புற்று போற்றும் பண்பின் பிறப்பிடம். எதிரிகள் பலரும் இன்புற்று போற்றும் பண்பின் பிறப்பிடம். ஈடில்லா ஒரு தவ பேருரு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசா உத்தம தலைவர் அண்ணல் காந்தி. இது வெறும் பெயர் அல்ல, அரையாடைக்குள் அகிலத்தை கட்டுவித்த உலக அதிசயம். ஆம், இது வெறும் பெயரல்ல, அரையாடைக்குள் அகிலத்தை கட்டுவித்த உலக அதிசயம். இப்ப காந்தியடிகளின் அகிம்சை வழி போராட்டத்தையும் அவருடைய தியாகத்தையும் அவருடைய பண்பு நிலையும் கருத்தில் கொண்டதால் தான் என்னால் இப்படி ஒரு கவிதையை வடிக்க முடிந்தது. இது காந்தி என்னும் அதிசயம் என்னும் நான் வடித்த கவிதை. இப்ப காந்திய வழியில் அடுத்து யார் வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நேரு வர்றார். நேரு யாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பண்டிதர் நேரு, மனிதருள் மாணிக்கம், சமாதான புறா, இந்திய மக்களாலும் எல்லாரும் பா பாசத்தோடும் அந்த குழந்தைகளால சாச்சா நேரு என்று அழைக்கப்பட்டு இப்படி பல்வேறு தரப்பினரிடம் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் ஜவஹர்லால் நேரு என்ன செஞ்சார்? தன் வாழ்நாள் முழுவதும் உலக அமைதிக்காக போராடியவர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பஞ்சசீல கொள்கை அப்படின்னு ஒண்ணு முன்னிறுத்தினார். இந்த அணிசேரா கொள்கையை உருவாக்கி அனைத்துலக அரசியலிலும் முக்கியத்துவம் வைத்தவர். அப்படி என்ன அவருடைய பஞ்சசீல கொள்கையை உருவாக்கினார்? ஒவ்வொரு நாடும் பக்கத்து நாட்டு எல்லைகளை பரஸ்பரம் மதித்தல், மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல். இதே முக்கியமானது. அடுத்தவே இதுலதானே நம்ம மூக்க நுழைப்போம், அதுதானே நம்மளுடைய பண்பு. அந்த பண்பு எது நம்ம செய்யக்கூடாதோ அதை எங்க கொள்கையா கொண்டு வந்தாரு. எதை நம்ம பண்பா நம்ம செய்வோங்கிற ஒரு மனிதனுடைய குணமே அதான். நம்மளுடைய குற்றத்திற்கு நம்ம வந்து எப்பயுமே வக்கீலா இருப்போம், அடுத்தவங்க குற்றத்திற்கு நீதிபதியாக இருப்போம். ஆக பிற நாட்டோட உள் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பதே மிகச்சிறந்த ஒரு பிணைப்பு பாலகமா இருக்கும். நம்மளுடைய நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் இருக்க நட்புறவை பேணுவது என்றால் அடுத்த நாட்டு விஷயத்துல தலையிடக்கூடாது. அதை நம்மளுடைய முக்கியமா வச்சிருக்காரு பாருங்க. மற்ற நாடுகளின் மீது போர் தொடுக்காமல் இருக்க வேண்டும். சமத்துவம் மற்றும் பரஸ்பர நன்மைக்கு முக்கியத்துவம் அளித்தல். அத போருங்கிற எண்ணமே வரக்கூடாது, போர் தொடுக்கவும் கூடாது, அடுத்த நாட்டோட உள் விவகாரத்துல தலையிடக்கூடாது. அதே மாதிரி அமைதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஒரு ஐந்து விதமான பஞ்சசீல கொள்கையை உருவாக்கி இந்த அணிசேரா கொள்கை இதை எடுத்து இதை எல்லாரும் என்ன பண்றாங்க, பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இறுதி காலத்துல அவரை காஷ்மீர்ல இருந்து இறந்த வந்து பக்கவாதத்தாலை மாரடைப்பாலும் இறந்த பின்பு ஆயிரக்கணக்கான மக்கள் இவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். இதற்கு இவர்கள் இவர் இறந்த பின்பும் உலக சமாதானத்தின் தூதுவராக, ஒரு சமாதான புறாவாக இவரை உருவகிச்சனாலையும் இவரை பின்பற்றினால்தான் இவர் வாழ்நாள் முழுவதும் இவர் அமைதிக்காக பாடுபட்ட காரணத்தினால்தான் ஜவஹர்லால் நேரு விருது அப்படிங்கிற ஒரு விருதை இவர் இறந்த பின்னாடி வழங்கினாங்க. அந்த விருது அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்னை தெரசாவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நெல்சன் மண்டேலாவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடிமணிங்கிற அறிஞரும் பெற்றாங்க. ஆக சிறந்த காந்திய கொள்கையை பின்பற்றிய நேரு, அவரை நினைச்சாலே என்ன, காந்திய குல்லா, காந்தியின் மீதும் அகிம்சையின் மீதும் ஈடுபட்ட காரணத்தினாலதான் அவர் காந்திய குல்லா தலையில வச்சிருந்தாரு. அது பேரே காந்திய குல்லா. ரோஜா, அதே மாதிரி துளசி தள மென்மை, அரண்மனையின் கம்பீரம், இதையெல்லாம் பார்த்தா நேருவை நாம நினைக்கலாம். அதனாலதான் அவர் ஆசிய ஜோதி, மனிதருள் மாணிக்கம் என்று போற்றப்பட்டார். அவர் இந்திய நாட்டை மட்டும் தனது நாடாக கருதி கொள்ளவில்லை. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், உலகத்தில் உள்ள நாடுகள் எல்லாம், முக்கிய தெற்காசிய நாடுகள் எல்லாம் தன்னுடைய நாடாக தான் நினைச்சாரு. அதனாலதான் இங்க போர் நடக்கக்கூடாது, போர் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பஞ்சசீல கொள்கையை உருவாக்குகிறது யாருக்கு வாய்த்தது அப்படின்னா நேருக்கு வாய்த்தது. அப்ப நேருக்கு பின்னாடி இப்ப நேருவை பா பின்பற்றிய உலக தலைவர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா சொல்லலாம். இந்த நெல்சன் மண்டேலா இந்த விருதையும் வாங்கியிருக்கிறாரு. இதுக்கு மேல நெல்சன் மண்டேலாவுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அன்னை தெரசா. இவங்க ஏன் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினாங்க அப்படின்னா, இவர்கள் போய் எந்த போரையும் நிறுத்தினாங்களா? இல்ல. இப்ப நெல்சன் மண்டேலா ஒரு இனத்திற்கு, அந்த ஜாதி வெறிக்கு, அந்த இனவெறிக்கு எதிராக போராடியவர், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறைச்சாலையில் இருந்தவர், காந்திய வழியை பின்பற்றியவர் என்பது வேறு. அன்னை தெரசா தனி மனித அந்த முரண்பாடான மனநிலையை மாற்றியவர், தனி மனிதத்துக்கு அன்புங்கிற அந்த அன்புங்கிற மனநிலையை ஏற்படுத்தியவர். இதுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்லலாம். ஆஹ் அன்னை தெரசா அவர்கள் ஒரு செல்வந்தர்கிட்ட தான் நடத்தும் அந்த தன்னார்வ அமைப்புக்காக குழந்தைகளுக்காக பணம் கேட்டு சென்றிருக்கிறார், ஒரு நன்கொடை கேட்டு சென்றிருக்கிறார். அந்த தனவந்தர் செல்வந்தர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவங்க கேட்டு நிக்கிறாங்களாம், போகவே இல்லை. ரெண்டு மூன்று முறை கேட்டு அவர் இல்லைன்னு சொல்லி இவர் போகலன்னொன்னே என்ன பண்ணிடுறாரு, எச்சியை காரி துப்பிடுறாரு. இத இது கேட்க இப்ப வேதனையாக இருந்தாலும் அன்னை தெரசாவுக்கு ஏன் நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த எச்சியை என்ன பண்ணிட்டாங்க, அம்மா கையில ஏந்திக்கிட்டாங்க. ஐயா, இது நீங்கள் எனக்கு கொடுத்த பரிசு, குழந்தைகளுக்கு கொடுங்கள், என்ன கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள். இதற்கு மேல் உலக சமாதான சான்றோர் யாராக இருக்க வேண்டும்? ஒரு தனி மனிதன் துன்பப்பட்டு துயரப்பட்டு நிற்கின்றான். வள்ளுவன் சொன்ன மாதிரி உற்ற நோய் தன்னுடைய நோயை தாங்கி கொண்டு இன்னொரு நோ இன்னொரு உயிருக்கு நோய் வராமல் தடுப்பது.
இப்ப எனக்கு நீ நான் தந்த நோயை நான் தாங்கி கொண்டேன், என் குழந்தைகளுக்கு என்ன தருவ, என் குழந்தைகளின் உயிர்த்தலுக்கு நீ என்ன தருவேன்னு கேட்கும் போது அந்த தனவான் மனது மாறி மன்னிப்பு கேட்டு பின்பு அந்த அமைப்புக்கு நிறைய செய்தார் என்பது வரலாற்று செய்தி. ஆக ஒரு தனி மனிதன மனதில் இருக்கும் முரணை அழுக்கை களைந்த பெருமை, அதை உலகிற்கே எடுத்துக்காட்டிய பெருமை அன்னை தெரசாவுக்கு சேரும். அது மட்டுமா செஞ்சாரு, ஏழை எளியவர்களுக்கு படிப்பு, அந்த தொழு நோயாளிகளை யாரும் தொடமாட்டாங்க, அந்த தொழு நோயாளிகளை பாதுகாக்கும் அமைப்பு என ஏகப்பட்ட விஷயங்கள் அன்னை தெரசா. அந்த ஒரு தனிநபர் முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், அந்த தனிநபரும் சமூகமும் ஒற்றுமையாக அறவழியில் இருக்குமானால் இந்த நாடு உயரும், அந்த நாடு உயர்ந்தால் உலகம் உயரும். அதே இதை அடிப்படையாக கொண்டு எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சரி சமம், எல்லோருக்குமே சாப்பாடு, இப்ப உணவில்லாத ஏழைகளோட வறுமையை போக்குவது, ஏ சின்ன சின்னதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய அளவுல தன்னுடைய அமைப்பை செயல்படுத்தி வெற்றி கண்டு தனி மனித முன்னேற்றத்திற்கும் தனி மனித ஆற்றலை மேம்படுத்தும் திறமைக்குமே அன்னை தெரசா அவர்கள் நோபல் பரிசு பெற்றார்கள் குறிப்பிடத்தக்கது. ஆக நெல்சன் மண்டேலாகட்டும், அன்னை தெரசாவாகட்டும், நேருவாகட்டும் காந்தி என்னும் அதிசயத்துக்குள் அடங்கியவர்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படி புறநானூற்று வழி செய்திகளாகட்டும், உலக சான்றார்களாகிய சான்றோர் பெருமக்களாகட்டும், இன்னும் எண்ணிலடங்கா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்மளுடைய நேரத்தை கருதி சிலரை மட்டும் இங்கு நான் சொல்லிக்கொண்டேன். இதே போல நம்மளுடைய கவிஞர்கள் இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லிக்கின்ற சொல்லிக்கொள்ளும் இந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கமே என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகிலேயே சிலர் தான் அந்த தான் இருக்கும் போதே புகழடைந்தவர்கள். அதில் ஒருத்தர் இந்த ராமலிங்கம் அரசவை கவிஞராக இருந்தார். பின்னாளில் சாகித்ய அகாடமி குழுவின் உறுப்பினராக இருந்தார். உலகில் இந்த கத்தியின்றி ரத்தமின்றி வருதுன்னு நம்முடைய காந்தியை சொன்னது மட்டுமல்லாமல் உலக தமிழனின் வழியே அன்பின் வழி என்பதை உலகிற்கு போதித்தவர் அவர். அதே மாதிரி இந்த அன்பின் வழி உயரியது, அன்பின் வழியே இயற்கை. அப்ப இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? போரில்லாத ஒன்றாக இருக்க வேண்டும். தான் மேலை நாட்டு அறிஞர் இந்த டால்ஸ்டாய் எழுதியிருக்காரு போரும் அமைதியும் என்ற புத்தகத்தில். அது என்ன, போரை பற்றிய அந்த செய்திகள் உள்ளடக்கிய அந்த புத்தகம் படித்தால் அந்த போரும் அமைதிங்கிறது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போல, ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. அந்த போரினால் ஏற்பட்ட விளைவுகளையும், அந்த போர் தடுக்கப்பட்டால் அந்த போரே இல்லாத உலகம் இருந்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு செய்தி அருமை. அந்த போர்ல வெற்றி பெற்று அந்த ஒவ்வொரு அந்த வீரர்களும் ஜாம்பவான்களும் போய் தன்னோட பதக்கத்துக்கும் தன்னுடைய பரிசுக்கும் நிக்கிற ஒரு அவலத்தையும் அந்த போருக்கு பின்னாடி நிற்கிற செய்திகளையும் சுட்டிக்காட்டுது. இதெல்லாம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நிறைய போர் நடக்கணும்னா இல்ல, போரே நீ வரக்கூடாது. அப்ப போ புயலுக்கு முன் அமைதி, புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி இந்த இடம் பெயர்ந்த புலம்பெயர்ந்த அன்பர்களுக்கு தான் தெரியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு தன்னுடைய நாட்டை, தன்னோட ஊரை, தன்னுடைய சொந்த இடத்தை விட்டு புலம்பெயர்ந்தவர்களுக்கு தான் அந்த போரின் வழி தெரியும். ஆக போரே இல்லாத உலகம் செய்வோம். இதைத்தான் நம்மளுடைய பாரதிதாசன் சொல்றாரு. போரில்லாத உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று. ஆக ஆகச் சிறந்த தமிழறிஞர்களாகட்டும் உலகச் சான்றோர்களாகட்டும் அத்துணை பேரும் போரில்லாத உலகத்தை, அமைதியான உலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றே முனைந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடியதொரு தலைப்பில் எனக்கு புலப்பட்ட என்னால் இயன்ற அளவு சில்வகை கருத்துக்களை உங்களின் முன் வைத்து ஒரு அன்பின் வழியே உயர்நிலை என்பதை முன்னிறுத்தி ஒரு அருமையான பாரதிதாசன் வரிகளுடன் முடிக்கிறேன். போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கும் நல்லதொரு நிகழ்விற்கும் வழிவகுத்த நம்மளுடைய திருமலை வாசகன் சகோதரர் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்துணை பெருமை பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமா, சிறப்புமா, சிறப்பு. சகோதரி பேராசிரியை பொழிவாளர் பத்மினி அம்மா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. உண்மையிலேயே இது மிகப்பெரிய தலைப்பு, மிகப்பெரிய தலைப்புல அடக்கமாக நேரத்திற்குள்ளாக கணியனில் ஆரம்பிச்சு உலக பார்வையில் அவையை தொடர்ந்து வள்ளுவரை தொடர்ந்து வள்ளலாரை தொடர்ந்து மகாத்மாவை தொடர்ந்து நேருவை தொடர்ந்து உலக பார்வையில் மண்டேலா அன்னை தெரசாவை தொடர்ந்து அவர் கூறிய சமாதான செய்திகளை முன்வைத்து ரொம்ப அழகான ஒரு அரங்கை வடிவமைத்து கொடுத்திருக்கிறீர்கள்.
பிடிக்கும்.
இத்தகைய பெரிய பொருளை இத்தனை நேரத்துக்குள் சுருக்குவதற்கு நீங்க வீட்டு பாடம் செய்திருக்க வேண்டும். அந்த வீட்டு பாடத்திற்கு வாழ்த்துக்கள்.
ஆமா ஐயா, நான் முடிக்க முடியுமான்னு தெரியல, எனக்கு நிறைய எடுத்திருக்கேன்.
உங்களுக்காக
கிட்டத்தட்ட நான் எழு கைப்பட எழுதுனதே ஒரு இருபத்தஞ்சு பக்கத்துக்கு மேல. சரி, நம்ம அந்த காலத்துக்குள்ள குறு சுருக்கணுங்கிறனால சுருக்கி கொடுத்துருக்கேன்.
புரிகிறது.
இதை ஒரு புத்தகமாக வெளியிட போறேன் நானு இனி.
நன்றி நன்றி நன்றி.
அவ்வளவு தரவுகள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. உங்களுக்கு கட்டுரையும் இது உலக உலகின் உடனடி உலகம் என்ற தொகுப்பு நூலாக வெளிவர இருக்கிறது.
நன்றி.
உங்களுடைய அன்புக்கு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாமா? உங்களுக்காக எஸ் பி எஸ் நிறுவனர் ரவிச்சொக்கலிங்கம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரம் இது. ரொம்ப அழகான நான்கு உரைகள், உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற ஒரு நிலையில ஒரு புத்தகத்தின் பக்கங்களாக, பகுதிகளாக, கண்டென்ட்டாக, பொருளடக்கமாக அடுத்தடுத்து தொடர்ச்சியோடு இந்த நிகழ்ச்சி ஆஹ் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இணைப்பு தான் மகிழ்ச்சி. அந்த இணைப்பில் இருக்கும் பிணைப்பு காணாமல் போனதே உலக அமைதி காணாமல் போனதற்கு காரணம். அருளில் இருந்து மனிதன் விலகி பொருளை இணைத்து கொண்டான். அந்த இணைப்பு மாறியதால் நாம் சிக்கலில் இருக்கிறோம். மறுபடியும் அருளிலும் அன்பிலும் இணைக்க ஒரு ஒரு அழகான ஒரு களமாக இது அமையட்டும். இது தொடர்ந்து சான்றோர்களை பேசினோம், தொடர்ந்து பொதுமையில் எப்படி இருக்குது என்று எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில ஒரு சைட்டேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு அது. ஏன்னா நிகழ்வில் இருப்பவர்களுக்குத்தான் உண்மையிலேயே சமாதானம். சமாதானம் தூரம் இருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு மரம் ஒரு முறையாக தெரியும், பாடமாக பார்ப்பவர்களுக்கு ஒரு முறையாக தெரியும். அந்த எந்த விதமான சிக்கலில் தவி தவிப்பு என்பதை தெரியாதவர்களுக்கு சமாதானம் ஒரு செய்தியாக கூட தெரியாது. உண்மையிலேயே சமாதானம் அந்த குள்ளார பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு தான் உண்மையான சமாதானம் என்பதுனா என்னன்னு தெரியும். அந்த உணர்வை அனைவரும் பெற வேண்டும். நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு நடக்குது அப்படின்னா நாம் செய்தியாக கடந்து விடுகிறோம். ஏதோ நடக்குது, ஒரு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களாம் அப்படி நாம் செய்தியாக கடக்கும் அந்த மானுடம், அந்த மனிதம் பேசும் நிலையில் கூட மனிதன் இல்லை. ஏன்னா தன் குடும்பத்தில் நடந்தால் கூட இப்ப கவலைப்பட மனிதன் தயாராக இல்லை, தனக்கு நடந்தால் தான் கவலைப்படுகிறான். அந்த நிலையில் நான் என்ற ஒரு தலைப்பில் திருமதி கலாநிதி ஜீவகுமாரன் அவர்கள், எழுத்தாளர், பல்துறை ஆளுமை, டென்மார்க், அவங்க ஒரு முதல்ல வேண்டுகோள் வச்சுட்டாங்க, ஐயா என்னை பற்றிய எந்த குறிப்பும் வேண்டாம், என்னை திருமதி கலாநிதி ஜீவகுமார் என்றே சொல்லுங்கள், என் கணவரை ஜீவகுமாரன் அவர்கள் அயல்